வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் பரிபாடலில் திருமாலை பற்றிய பாடல் ஒன்றை பார்க்க போகிறோம். அந்த பாடல் முப்பத்தி ஆறாவது வரியிலிருந்து இறுதி வரைக்கும் பார்க்க போகிறோம். நாம் இந்த பாடலை பாடிய புலவர் யார் அப்படின்னு தெரியலை. இப்போது பாடலுக்குள்ளே போகலாம். இந்த பாடல் திருமறு மார்ப நீ அருளல் வேண்டும் அப்படிங்கிற பகுதியிலிருந்து தொடங்கி நாம் பார்க்கலாம். இதற்கு முன்பாக ஒரு முப்பத்தி ஐந்து வரிகள் இருக்குது. நமக்கு தேவை கருதி நம்ம முப்பத்தி ஆறாவது வரியிலிருந்து பாடலுக்கான பொருள் விளக்கத்தை நாம் பார்க்கலாம். எப்படி தொடங்குதுன்னா, திருமறு மார்ப நீ அருளல் வேண்டும் அப்படின்னு தொடங்குது. திருமறு மார்ப அப்படின்னு என்ன அர்த்தம்னா, திருமகள் உறையக்கூடிய மார்புடையவனே. அந்த திருமாலுடைய மார்பில் தான் அந்த திருமகள் வந்து தங்கியிருப்பாங்களாம். அப்படிப்பட்ட மார்பை உடையவனே நீ அருள் புரிதல் வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் நீ தான் என்ன பண்ணணும், அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர், பேர் தெரியலை, இருந்தாலும் அவர் வந்து வேண்டிக் கொள்வதாக இந்த பாட்டு நாம் பார்க்கக்கூடிய பாட்டு அமையுது. திருமறு மார்ப நீ அருளல் வேண்டும். அந்த திருமகள் தங்கி இருக்கக்கூடிய மார்பை உடையவனே நீதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக சிறந்த அந்தணர் காக்கும் அறமும். இந்த அந்தணர்கள் எல்லாம் அறம் காப்பார்கள், தர்மத்தை காப்பார்கள். இந்த வேள்வி செய்வாங்க இல்லையா அந்தணர், அந்த அறமும் நீதான். அது மட்டும் இல்லாமல் உன்னை யார் யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவனும் நீதான். தீய வழியில செல்லக்கூடியவர்களையெல்லாம் திருத்தி அவர்களை நல்ல வழியில கொண்டு போறவனும் நீதான். அதற்கு அடுத்தபடியாக பகைவர்களாக இருந்தாலும் யாராவது உன்னிடத்துல மன்னிப்பு கேட்டா அவங்ககிட்டையும் நீ கருணை காட்டுவாய். அதாவது வீரத்திலையும் ஒரு கருணையை காட்டக்கூடியவன் நீதான். அது மட்டும் இல்லாமல் பகைவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடியவனாகவும் நீ இருக்கிறாய். வானத்தில் வரக்கூடிய சந்திரன், வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை தரக்கூடிய சூரியன், ஆக சூரியனாக சந்திரனாக இருப்பவனும் நீதான். அதற்கு அடுத்தபடியாக ஐந்து தலைகளுடைய ஆற்றல் படைத்த சிவன். நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் உள்ளன அப்படிங்கிறது ஒரு புராண செய்தி. அந்த சிவபெருமான் தான் அழிக்கக்கூடிய தொழிலை செய்கிறார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் ஐந்து தலையுள்ள காளியோட மேலே ஏறி நடனம் புரிந்து அவனுடைய வலிமையை நிரூபித்தானாம். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய வலிமையும் அழித்தவனும் திருமால் அப்படின்னு பாராட்டுறாரு இந்த புலவர். ஆக வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஐந்து தலைகளை உடைய அந்த சிவபெருமானினுடைய ஆற்றல் அளித்தல், இப்படியாக எல்லாத்தையுமே செய்தவன் நீதான். அதற்கு அடுத்தபடியாக நரசிம்ம அவதாரம் எடுத்தவனும் நீதான். நாம் நரசிம்ம அவதாரம் கேள்விப்பட்டிருப்போம்.
சிங்க தலை, மனித உடல், அப்படியாக ஒரு உருவம் எடுத்து இரணியன் என்ற அரக்கனை அழித்தவன் இந்த திருமால். அதனால் நரசிம்ம அவதாரம் எடுத்தவனும் நீதான். அறிவுமிக்க வேதமும் நான்முகனும் அவனது படைப்பு தொழிலும் நீ. இப்போ நான்கு வேதங்களை உடையவன் பிரம்மாவை சொல்லுவோம். அந்த பிரம்மா தான் இந்த உலகத்தில் படைப்பு அப்படிங்கிற ஒரு தொழிலை செய்கிறார். இப்போ பிரம்மா தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் படைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிரம்மாவை படைத்தவனும் இந்த இந்த திருமால் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேகம் பறந்த ஆகாயம், நிலத்தில் உயர்ந்த இமயமலை எல்லாமே நீ தான். ஆக அப்போ பிரம்மாவும் உன்னுடைய பேச்சை கேட்டு தான் நடக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானையும் அடக்கியவன் நீதான். ஆக அந்த மும்மூர்த்திகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய நீ தான் மும்மூர்த்திகளாகவும் விளங்குகிறாய் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணுறாங்க. வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், அதற்கப்புறம் வானம், பூமி, பூமிக்கு மேலே உயர்ந்திருக்கக்கூடிய இமயமலை, இப்படியாக எல்லாமாகவும் நீ இருக்கிறாய் அப்படிங்கிறத புலவர் சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இன்னோர் அணையை இணையால் என, இது என்ன அர்த்தம்னா எல்லாமே நீ தான், அதனால் இன்னாரை ஒப்பாய் அப்படின்னு சொல்ல முடியாது. யாரு கூட உன்னை கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா உன்னோட ஒப்புமைப்படுத்தி காட்டுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன்னா உனக்கு நிகர் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாரு புலவர். அதற்கு அடுத்தபடியாக சக்கரப்படையை வலக்கையில் ஏந்தி, ச அந்த திருமால் பார்த்தீங்கன்னா கையில் சக்கரம் வச்சிருப்பார். அந்த சக்கரத்தோட பேர் சுதர்சன சக்கரம்னு சொல்லுவாங்க. எதிரிகளை போய் விரைவாக போய் அழிச்சிட்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஆற்றல் பொருந்திய அந்த சக்கரப்படையை வலக்கையில் ஏந்தி உலக உயிர்கள் அனைத்திற்குமே ஒரு முதல்வனாக பெரும்புகழோடு தோன்றக்கூடியவனும் நீதான். உனக்கு ஒப்பார் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி புலவர் பதிவு பண்ணுறார். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாமே நீதான். அப்போ உன்னோட யாரையாவது ஒப்பிட்டு காட்ட முடியுமா? உனக்கு நிகராக யாரையாவது காட்ட முடியுமா? யாரையுமே காட்ட முடியாது. சக்கரப்படைய வலக்கையில் வச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் முதல்வனாக இருக்கக்கூடியவனும் நீதான். பெரும் புகழோட இந்த உலகத்தில் அழகாக காட்சியளிக்கின்றார். அப்படிப்பட்ட உனக்கு ஒப்பார் அப்படின்னு இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த புலவர் என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல பதிவு செய்கிறார். அடுத்தபடியாக நின் ஒக்கும் புகழ் நிழலவை பொன் ஒக்கும் உடையவை புள்ளின் கொடியவை புரிவளையினவை, இப்படியாக தொடங்குகின்ற வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். உன்னை ஒப்பது உன்னுடைய புகழ் ஒளியே.
அப்போ உன்னுடைய புகழ் உனக்கு மட்டும்தான் சரியானதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பொன்னொக்கும் உடையவை. அப்படியே அந்த திருமால் போட்டிருக்கக்கூடிய ஆடையை பற்றி சொல்கிறாங்க. அந்த ஆடை எப்படி இருக்குமோ அப்படியே பொன் மாதிரி, அதாவது தங்க மாட்ட ஜொலிக்குமா, அப்படிப்பட்ட பொன் போலும் ஒளி பொருந்திய ஆடையை கொண்டுள்ளாய். அதற்கடுத்தபடி என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், புல்லின் கொடியவை. புல் அப்படின்னா பறவைன்னு அர்த்தம். இந்த இடத்துல எந்த பறவையை குறிக்குது அப்படின்னா கருடனை குறிக்கின்றது. அந்த திருமால் வந்து கருட கொடியை வைத்திருக்கக்கூடியவர். கருட கொடி வைத்திருப்பார், கருடன் மேலையும் வருவார். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அந்த கழுகு தான் கருடன் அப்படிங்கிறது. ஆக அப்படிப்பட்ட சிறப்புடையவனே, அப்போ உன்னை ஒப்பதுதான் உன்னுடைய புகழ் ஒளி. அது மட்டும் இல்லாமல் நீ போட்டிருக்கக்கூடிய ஆடையானது அப்படியே பொன்னை போல அந்த தங்கம் மாதிரி ஒளி பொருந்தியது. அதற்கு அடுத்தபடியாக புல்லின் கொடியவை, அதாவது கருடனாகிய கொடியை உடையவை, உடைய ஆள் நீ அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா புரி வளையனவை. புரி என்றால் வலம்புரி சங்கம். அந்த திருமால் வந்து கையில வலம்புரி சங்கு வச்சிருப்பார். அப்படிப்பட்ட வலம்புரி சங்கனை கொண்டுள்ளாய். அதற்கு அடுத்தபடியாக எழுநர் கடந்த அட்டவன். எழுநர்னா உன்னை யார் யாரெல்லாம் எழுகிறார்களோ, அதாவது இகழ்ந்து பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் அழித்து வென்ற சக்கரப்படையை உடையவனே. அது மட்டும் இல்லாம கழுவப்பெற்ற தெளிந்த நீலமணி போன்ற நிறத்தை உடையவன். அந்த திருமாலுடைய நிறம் தெரியும், ஒரு நீலமணி மாதிரி, அதாவது ஒரு கருப்பு நீலம் இந்த மாதிரி கலந்த மாதிரியான ஒரு ஒரு வடிவத்தை உடையவனாக அந்த திருமாலை சொல்லுவாங்க. அதனால தான் அந்த நீல வண்ண கண்ணா அப்படின்னுலாம் அந்த திருமாலை குறிப்பிட்டு சொல்வார்கள். அப்படிப்பட்டவனே எழில் மார்பினவை, எழில்னா அழகு, அழகான மார்பை உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு திருமாலை இந்த இடத்துல புலவர் வாழ்த்துகிறார். ஆக உன்னை ஒப்பது உன்னுடைய புகழ், பொன் போல ஆடை அணிந்திருக்கிறாய், கருட கொடியை உடையவனாக இருக்கின்றாய், வலம்புரி சங்கினை நீ கையில் கொண்டுள்ளாய். உன்னை யார் யாரெல்லாம் இகழ்கிறார்களோ, உன்னை யாரெல்லாம் இழிவாக பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் நீ என்ன பண்ண, உன் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்தால் நீ வந்து அழித்திருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் நீலமணி போன்ற நிறத்தை உடையவை, அந்த உடைய ஆள் நீ, அந்த நீல நிறம் உருவம் கொண்டவன் நீ. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மார்பு மிகவுமே அழகு பொருந்தியது அப்படிங்கிற கருத்தையும் இந்த பாடலில் புலவர் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பாருங்களேன், காமரு ஆங்கு காமரு சுற்றமொடு ஒருங்குனின் அடியுரை அடியுரையாம் ஈந்து ஒன்று வைகளும் பொழிக. இதில் என்ன சொல்றாங்கன்னா, வேதங்களை விரித்து கூறிய திருமாலே அப்படின்னு சொல்றாங்க. வேதத்தை படைச்சவனே திருமால் அப்படின்னு ஏன்னா உயர்த்தி சொல்றாங்க. ஒவ்வொரு சமயத்தில் இருக்கக்கூடியவங்களும் தங்களுடைய கடவுள் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இங்கே வைணவ சமயத்துக்குரிய கடவுளாக அந்த திருமால் இருக்கிறார். ஆக திருமால் தான் வேதத்தையே விரித்து சொல்லுகிறார். அந்த வேதத்திற்கான விளக்கம், அந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஆக அது மாதிரியான கருத்துக்களை சொல்லக்கூடியவனும் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களை விரித்து கூறிய திருமாலே என்ன சொல்கிறாங்க அதுக்கப்புறம், நாங்கள் இன்பம் மிக்க மனத்தோடு எப்போவுமே உன்னை வணங்க வர்றப்போ ரொம்ப சந்தோஷமாக வர்றோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சுற்றத்தினர், எங்களுடைய சொந்த பந்தம், இப்படி எல்லாரும் சூழ வந்து உன்னுடைய திருவடிகளை நாங்கள் தொழுகின்றோம். இப்போ நாங்கள் தனியாக வந்து சாமி கும்பிட மாட்டோம். எங்களுடைய உறவினர்கள், எங்களுக்கு தெரிஞ்சவங்க, இப்படி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உன்னுடைய திருவடிகளை நாங்கள் தொழுகின்றோம், வணங்குகின்றோம். அது மட்டும் இல்லாமல் அந்த திருவடிகள் பொழிந்து திகழ்க என வாழ்த்தி போற்றுவோம். உன்னுடைய திருவடிகள் வந்து சிறப்பாக இருக்கட்டும்னு நாங்கள்லாம் வாழ்த்தி போட்டுகிறோம். எங்களுக்கு எல்லாம் நீ என்ன பண்ணணும், நீ தான் அருள் புரிய வேண்டும். இப்படியாக அந்த புலவர் என்ன பண்ணுறாரு, இப்போ திருமாலை வேண்டிக் கொள்கிறார். ஆக இந்த ஒட்டுமொத்த பாடல்லையும் நாம் சொன்ன விளக்கத்தின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, இந்த உலகத்தில் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் இந்த திருமால் மட்டும்தான். படைப்பு தொழிலை செய்யக்கூடிய அந்த பிரம்மனுக்கும் பிரம்மனையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த திருமாலுக்கு உண்டு. அழிக்கும் தொழிலை செய்யக்கூடிய அந்த சிவபெருமானை அடக்குகின்ற ஆற்றலும் இந்த திருமாலுக்கு உண்டு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வானம், பூமி, பூமி மேலே இருக்கக்கூடிய மலை, அதற்கு அடுத்தபடியாக வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதற்கு அடுத்தபடியாக சந்திரன், இப்படி எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் அந்த திருமால் மட்டும்தான். ஆக அந்த திருமாலுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமாலினுடைய தோற்றத்தை பற்றி சொல்லும்போது அவன் நீலமணி போன்ற உருவம் படைத்தவன்னு சொல்கிறாங்க. அவன் கையில் பார்த்தீங்கன்னா சங்கு வைத்திருக்கிறான், வலம்புரி சங்கு வைத்திருக்கிறான் ஒரு கையில், இன்னொரு கையில் சக்கரப்படை வைத்திருக்கிறான். அந்த சக்கரத்தின் மூலமாக எதிரிகளை அழிக்கக்கூடியவன். யார் யாரெல்லாம் அந்த திருமாலை எதிர்த்து பேசுகிறார்களோ அப்படியா பேசக்கூடியவர்களுடைய ஆற்றலை அழிக்கக்கூடியவனாக இந்த திருமால் வந்து இருக்கிறார். இப்படியாக இந்த உலகத்தில் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் திருமால். அதனால் திருமாலை எந்த ஒரு கடவுளோடையும் யாரோடையும் ஒப்பிட்டு பேச முடியாது. அந்த திருமாலுக்கு நிகர், அவனுக்கு நிகர் அவரே தான். அப்போ அவருக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை இங்கே அந்த புலவர் ப பதிவு பண்ணியிருக்காரு. அந்த புலவருடைய பேர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட உன்னை நாங்கள் எங்களுடைய சுற்றத்தோடு வந்து எங்களுடைய உறவுக்காரர்களோட சேர்ந்து வந்து வணங்குகிறோம். இந்த உலகத்தில் எல்லா சிறப்பும் பொருந்திய ஒரே கடவுள் நீதான். அப்படிப்பட்ட உன்னை எல்லோரும் வந்து வணங்குகிறோம். நீதான் என்ன பண்ணணும், எங்கள் எல்லாருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று புலவர் ஒருவர் வேண்டிக் கொள்வதாக பாடல் அமைந்திருக்கின்றது.